Hello friends, welcome back. காலையிலே வந்து சுறுசுறுப்பாக துணியெல்லாம் சீக்கிரமாக துவைச்சி முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா அரிசி உளுந்தெல்லாம் ஆட்டுருக்கு போட்டேன். இது வந்து பாவக்காய், நாட்டு பாவக்காய் நம்ம தொடி தோட்டத்தில் தான் காய்ச்சது. இந்த மாதிரி கிடைக்கிற உணவகம் தான் நான் மேக்ஸிமமே வீட்டில் சமைப்பேன். என்னென்னா பசங்களுக்கு இது ரொம்பவே சத்தான உணவகம். இந்த மாதிரி கிடைக்கிறது எந்த மருந்து மாயம் எதுவுமே சேர்க்காதது. அதனால் நான் வந்து இது கிடச்சுன்னா விடவே மாட்டேன். இதுதான் சமைச்சு பசங்களுக்கு கொடுப்பேன். அதுக்கப்புறம் இந்த பாவக்காய் வந்து எப்போவுமே நல்லா கழுகி சுத்தம் பண்ணி எடுத்துட்டு கசப்புத்தன்மை தெரியாமல் இருக்கிறதுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கினதுக்கு அப்புறமா குழம்பு தாளிச்சு விடுங்க. அப்போ தான் சூப்பராக செமையாக இருக்கும், கசப்பதியுமே தெரியாது. அதுக்கப்புறம் காலையில் வந்து சேமியா உப்புமாவை தான் செஞ்சுருந்தேன். பசங்களுக்கு வந்து ஆம்லேட் போட்டு சேமியா உப்புமாவை சேர்த்து சாப்பாடு ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பாவக்காய் குழம்பு ஆனதுக்கு அப்புறமா தான் நான் சாப்பிட்லான்ட்டு இருக்கேன். என்னென்னா எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். தேங்காய் போடுறது வந்து ரொம்பவே கஷ்டமான விஷயம். குழம்பெல்லாம் வச்சுட்டு சேமியா உப்புமாவு பாவக்காய் குழம்புன்ட்டு சாப்பிட்டு இதுதான் என்னோடய காலையில் வேலைகள்.